The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். ஒரு பிரம்மாண்டமான பேருந்து முனையமாக கட்டப்பட்டிருக்கிற இந்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் உலகத்துடைய மிகப்பெரிய பேருந்து நிலையங்கள்ல ஒண்ணு. ஆனா திறந்த நாள்ல இருந்தே கொஞ்சம் சர்ச்சைகளோடு போய்கொண்டே இருக்கிறதுனால இது பத்தின விஷயங்கள் என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சு கொள்றதுக்காக இப்ப நாம இங்க வந்திருக்கோம். இங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க, இதோடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இங்க வந்தோம். உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னாக்கா இதுல பிளஸ் அதிகம், மைனஸ் குறைவு. ஆனா அந்த மைனஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இதுல வந்து நம்ம பாக்குறோம். இந்த நுழைவாயில் பிரம்மாண்டமா கட்டப்பட்டு நம்ம உள்ள வர்றோம் பாத்தீங்களா, அது உண்மையில ஒரு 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 பேருந்து நிலையத்துக்குள்ள வர்ற அந்த ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கொடுக்கவே இல்லை. அது முழுக்க முழுக்க எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஏர்போர்ட்குள்ள வர்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள நுழைஞ்சு அந்த பஸ் ஸ்டாண்டோடைய அந்த வாசலுக்குள்ள நுழையும் பொழுது அது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்குள்ள நுழையிற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு தரமான ஒரு பேருந்து நிலையமா தான் இது கட்டப்பட்டிருக்கு. உள்ள நுழைஞ்ச உடனேயே, அதாவது நம்மளா போய் பேருந்து எங்க இருக்கு அப்படின்னு தேடி அலைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா புது இடம், அதுவும் பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிறதுனால எங்க எந்த பேருந்து நிற்கும், நம்ம எந்த இடத்துக்கு போய் நிக்கணும், எந்த பிளாட்ஃபார்ம்ல நம்மளுடைய பஸ் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாத சூழ்நிலையில நம்ம கண்டிப்பா திணறுவோம். ஆனா அதுக்கான அவசியம் இல்லை. நம்ம உள்ள நுழைஞ்ச உடனேயே அந்த வரவேற்பு அறையிலேயே ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு அங்கேயே ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்க நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கான என்ன பேருந்து எந்த பிளாட்ஃபார்ம்ல எத்தனை மணிக்கு வர்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவங்க டீட்டெயிலாவே சொல்றாங்க. எத்தனை பேர் வந்து கேட்டாலும் அத்தனை பேருக்கும் அவங்க முழுமையான தகவல்களை கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம எந்த இடத்துல டாய்லெட் இருக்கு, எந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் இருக்கு, எந்த இடத்துல ஆம்னி பஸ் நிக்குது, எந்த இடத்துல டாக்ஸி புக் பண்ணணும் அப்படிங்கிற அத்தனை ஃபெசிலிட்டியுமே அங்க தெள்ள தெளிவா அவங்க வந்து அந்த ஹெல்ப் டெஸ்க்ல சொல்றாங்க. அதனால மிக நிச்சயமா நம்ம வந்து உள்ள வந்த உடனேயே திணற வேண்டிய அவசியமே இல்லை. வர்றவங்க தாராளமாக ஏதாவது சந்தேகம் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க கிட்ட கேட்கலாம். இது போக அந்த பேருந்து நிலையம் உள்ள எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா உள்ள வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கு, உள்ள வந்துட்டு ஆவின் பூத் இருக்கு, உள்ள வந்து இன்னும் ஏகப்பட்ட கடைகள் வந்து இப்போ புக் ஆகிட்டே இருக்கு. அதாவது இந்த கருப்பட்டி காஃபில இருந்து உள்ள லைப்ரரி வரைக்கும் எல்லாமே வருது. புக் ஷாப்ல இருந்து எல்லாமே உள்ள வர்றதுக்கு இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கான வேலைப்பாடுகள் உள்ள நடந்துகிட்டே இருக்கிறதையும் நம்ம வந்து பாக்குறோம். அதே மாதிரி குடி தண்ணீர் வசதி கூட இங்க சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாங்க. அதையும் நாம பார்த்தோம். உண்மையில அப்படி இல்லவே இல்லை. அதிகபட்சம் நீங்க உட்காஞ்ச இடத்துல இருந்து ஒரு 25 அடி தூரம் போனாலே உங்களுக்கான குடிக்கிற தண்ணி, அது உங்களுக்கு ஜில்லுன்னு வேணுமா இல்ல நார்மல் தண்ணியா வேணுமா அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி எல்லா இடத்துலயும் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஒவ்வொரு கொஞ்ச தூரத்துக்கும் அவங்க வந்து பண்ணி வச்சிருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது போக இந்த பேருந்து நிலையம் ரொம்ப பெருசா இருக்கு, நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னா நீங்க நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. உள்ள பேட்டரி கார் ஃபெசிலிட்டி தயார் நிலையில இருக்கு, அது உங்களுக்கு இலவசமா சேவை செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. இது போக உங்ககிட்ட லக்கேஜ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ட்ராலி இருக்கு. ஏர்போர்ட்ல ட்ராலி யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ட்ராலி ஏகப்பட்ட ட்ராலி இருக்கு. நீங்க தாராளமா உங்களுடைய லக்கேஜ் அதுல வச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய பேருந்து வரைக்கும் கூட போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நார்த் சைட்ல இருக்கிறவங்க, அதாவது வட மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த பேருந்து நிலையம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ வட மாவட்டத்துல இருக்கக்கூடிய எல்லா பேருந்துகளும் சென்னைக்குள்ள நுழையாம இங்கே வந்து நிக்கிறது. இதுதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்போ அதாவது சென்னைக்கு வெளியவே நிறுத்தப்பட்டு சென்னையில இருந்து உள்ள வரணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மைனஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து இதுல தான் இருக்கு. இப்ப சென்னைக்குள்ள நுழையணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒண்ணு ஆம்னி பேருந்துல வரணும், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா சென்னை மாநகர பேருந்துல பயணம் பண்ணணும், அப்படியே இல்லை அப்படின்னு சொன்னாக்கா கால் டாக்ஸி, ஆட்டோ, இது மாதிரியான விஷயங்கள்ல தான் இங்க வர வேண்டியிருக்கு. அப்போ இது கொஞ்சம் கூடுதல் செலவா இருக்கு. இந்த ஒரு விஷயம் மிக நிச்சயமா மைனஸ் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து மறுக்கவே இல்லை. ஆனால் இந்த ஃபெசிலிட்டி இங்க ரெகுலரா கிடைக்குதா அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமா நீங்க அந்த ஹெல்ப் டெஸ்க்ல வந்து நீங்க கேட்டீங்கனாலே சொல்லுவாங்க, நீங்க ஆம்னி பஸ்ஸுக்கு எங்க போய் நிக்கணும், மாநகர பேருந்துக்கு எங்க போய் நிக்கணும், இல்ல கால் டாக்ஸி எங்க புக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வரைக்கும் சொல்லுவாங்க. உள்ள கால் டாக்ஸி புக் சென்டர் எல்லாமே இருக்குது. அப்ப நீங்க அங்க புக் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாக்கா அரசாங்கமே அந்த கால் டாக்ஸி வந்து இப்போதைக்கு அவங்க வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால வழக்கமா நாம பயன்படுத்தக்கூடிய அந்த கால் டாக்ஸி ரேட் என்னவோ அதை விட கொஞ்சம் குறைவாகவே வரக்கூடிய அந்த ஒரு பில், முதல்லயே பில்லை வந்து கையில கொடுத்துட்றாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கூட அவங்க வந்து வாங்க மாட்டாங்க. இதுதான் உள்ள நிலைமை. இது போக பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அந்த ரீசார்ஜ் பண்ற அந்த ஸ்டேஷன்லாம் வச்சிருக்காங்க. செல்போன் ரீசார்ஜ் பண்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் உள்ள ஃபெசிலிட்டி நிறைய இடத்துல வச்சிருக்கிறாங்க. இது போக ஹோட்டல் சாப்பாடு வந்து ரொம்ப விலை அதிகம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா உண்மை அது இல்லை. ஹோட்டல் சாப்பாடு அப்படிங்கிறது வெளியில என்னவோ அதே அளவுக்கு இல்ல அதை விடவும் குறைவாகத்தான் உள்ள கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் உள்ள பெறப்பட்டது. ஆகையினால இந்த இடத்துல ஒரு அரசாங்கம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பொதுமக்களுக்கு செய்யணுமோ அதெல்லாம் இப்போதைக்கு செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஃபெசிலிட்டியும் இப்போதைக்கு முழுசா ஏன் வரல அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, இதுக்கு வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதாவது கலைஞர் அவர்களுடைய அந்த நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு அந்த பேரு, அந்த பேருக்காகவே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா முன்கூட்டியே இந்த பேருந்து நிலையத்தை திறந்திருக்காங்க. இதுதான் மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கே தவிர மற்றபடி என்னென்ன மாதிரியான வசதிகள் பயணிகளுக்கு தேவையோ இங்க எல்லாமே தற்பொழுது தயாராகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையும் கூட. இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த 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 பேருந்து நிலையத்துக்குள்ள நம்ம நுழையும் பொழுது இந்த ஷாப்பிங் மால்குள்ள நுழையிற மாதிரி ஒரு ஃபீல் வருதுன்னு சொல்றோம்ல, அந்த அளவுக்கு உள்ள வந்து அந்த கண் கவரக்கூடிய அந்த கிரானைட் கவரா இருக்கட்டும், அந்த கண் கவரக்கூடிய அளவுக்கு அந்த கிரானைட் கற்கள் பதிக்கப்பட்டதா இருக்கட்டும், இது போக அந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு பாருங்க, அதுவும் ரொம்ப அற்புதமா வரைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே கண்ணை கவர்ற மாதிரி இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம், இதை 24 மணி நேரமும் இந்த தூய்மை பணியாளர்கள் இங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தரையை தொடச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, செவுரை தொடச்சிக்கிட்டே இருக்காங்க, பெருக்கிக்கிட்டே இருக்காங்க. அப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பேருந்து நிலையம் உள்ள ரொம்பவும் தூய்மையாகத்தான் இருக்கு. ஆனா இந்த தூய்மை எப்பவும் தொடரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். திடீர்னு அதுக்கப்புறம் அந்த ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு இது தூய்மை அடைஞ்சது அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் மறுபடியும் இது மீட்டெடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இங்க ஆட்டோ ஸ்டாண்டும் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஃபெசிலிட்டியும் மக்கள் வந்து இங்க பயன்படுத்தி கொள்ள முடியும். இது போக பக்கத்துல நம்ம பேசுறோம் இல்லையா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பிரம்மாண்டமான பார்க்கும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இங்க சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. இது போக பயணிகள் ஓய்வெடுக்கிறதுக்கான அறைகளும் அங்க அமைக்கப்பட்டிருக்கு. பயணிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெருக்கடியா நிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவ்வளவு பெருசா பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கிற இந்த பேருந்து நிலையம் முழுக்க ஏராளமான அந்த சேர்கள் வந்து பல இடங்கள்ல போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடங்கள்லயும் குடிநீர் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது போக அந்த பேட்டரி கார் இயக்கப்பட்டு அது வந்து இலவசமா பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருந்துகிட்டு இருக்கிறதுனால யாரும் பெருசா நடக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதே மாதிரி லக்கேஜ் சுமக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தாராளமா ட்ராலியையும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. ஏராளமான சர்ச்சைகள் இங்க இருந்து கொண்டு இருந்தாலும் உண்மையில் அந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவிற்கு பலவிதமான விஷயங்கள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல சில குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம ஒப்புக்கொண்டாலும் கூட தற்பொழுது நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா விரைவாகவே எல்லாமே சீர்படுத்தப்பட்டு வருவதை நாம் கண்கூடாகவே இங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்ம பார்த்த இந்த இந்த கள நிலவரம். நம்மளுடைய கள ஆய்வு நமக்கு சொன்ன விஷயங்கள் எல்லாமே இதுதான். மற்றபடி சில குறைகள் மறுபடியும் சொல்றோம் இருக்கு, அது விரைவாக சரியாகக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம கண்ணாலேயே பார்த்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதே மாதிரி இங்க பார்க்கிங் வசதி அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே பிரம்மாண்டமா தான் இருக்கு. அது 2 வீலருக்கு, 4 வீலருக்கு அப்படின்னு தனித்தனியா பார்க்கிங் வசதிகள்லாம் வச்சிருக்கிறாங்க. ரொம்பவும் அந்த பார்க்கிங் கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அவ்வளவு கிளீனா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 2 வீலருக்கு வந்துட்டு 3 ஹவருக்கு வந்து 10 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. 4 வீலர் காருக்கெல்லாம் எவ்வளோ அப்படின்னு தெரியல. நம்பி வண்டியை விட்டுட்டு பேருந்துல பயணம் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை வந்து இங்க இருந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, உள்ள சில இடங்கள்ல தாய்மார்கள் பாலூட்டும் அறை அப்படிங்கிற அந்த ஒரு ஏற்பாட்டையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 இடத்துல இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அது உண்மையிலேயே ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இது போக இன்னொரு விஷயத்தையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கான தயார் நிலை உள்ள இருந்துகிட்டே இருக்கு. காவேரி ஹாஸ்பிட்டல் தான் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அவங்க தான் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக ஒரு பேருந்து நிலையத்துக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி தேவையோ அது எல்லாமே வந்து உள்ள செஞ்சு ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது போக காவலர்களும் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலும் உள்ள நிலவி கொண்டிருக்கிறது. ஆக உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னாலும் ஹெல்ப் டெஸ்க் மூலியமா நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும், புரிஞ்சு கொள்ள முடியும். இது போக உள்ள உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி வந்து நார்மலா தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுவும் உள்ள வந்து கிடைச்சிருது அப்படின்னு சொல்லும் பொழுது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இப்ப இருக்கிற குறைபாடுகள்ல இருந்து விரைவாக வெளி வந்துவிடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நம்மளுடைய கள ஆய்வில் தெரிய வருகிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. அப்புறம் இன்னொரு முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, கிளாம்பாக்கத்துல இருந்து தாம்பரத்துக்கான அந்த பேருந்து பாயிண்ட் டு பாயிண்ட் ரயில் நிலையத்துக்கான அந்த பேருந்தும் வந்து தற்பொழுது விடப்பட்டிருக்கு. அது வந்து கட்டண பேருந்து தான், ஆனா இடைநில்லா பேருந்து. கிளாம்பாக்கத்துல அவங்க பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா நேரா ரயில் நிலையம் தான், ரயில் நிலையத்துல இருந்து நேரா கிளாம்பாக்கம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்.
கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மொபைல் ஏடிஎம் சிஸ்டம் தான். காலையில் 9 மணியிலிருந்து இரவு 1 மணி அல்லது 2 மணி வரைக்கும் கூட இந்த சிஸ்டம் ஓப்பன்லேயே இருக்கும். இதை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும்.
அதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, திரும்ப திரும்ப கிளாம்பாக்கத்துல என்னெல்லாம் நம்ம குறைகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ அதுல இருந்து வந்து விரைவா இந்த பேருந்து நிலையம் வெளியே வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். அந்த ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு தெரிகிறது. எல்லாமே மாற்றம் அடைந்து பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் அவங்க வந்து பேருந்து பயணத்தை இனிமையாக தொடங்கினாங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம்தான். இறைவன் நாடினா அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.